காதல் வதந்தியால் வெடித்த சண்டை, தீபக் செய்த தரமான காமெடி சம்பவம். பாத்ரூம் கண்ணாடியில் விஷுவும் தர்ஷுவும் லவ்ஸு என்று லிப்ஸ்டிக்கால் எழுதப்பட்டிருந்தது. இதை ராணவ் பிரின்சிபால் மேடத்திடம் சுட்டிக்காட்ட, நீதான் எழுதினியா என்று அவரையே குற்றவாளியாக்க முயன்றார் வர்ஷினி. ஸ்கூல் டாஸ்கை வைத்து எத்தனையோ சுவாரஸ்யங்களை நிகழ்த்தியிருக்கலாம். அதிலும் நகைச்சுவை உணர்வு கொண்ட விஷால், முத்து போன்றவர்கள் அடித்து பட்டையை கிளப்பியிருக்கலாம். ஆனால் உப்பு சப்பற்ற எபிசோடாக இது கடந்து போனது. தர்ஷிகா விஷால் லவ் வதந்தி குறித்தே நேரத்தை இழுத்து விட்டார்கள். பிக்பாஸ் வீட்டில் நடந்தது என்ன? காலை 7 மணிக்கு அலாரம் அடித்தது. சின்சியர் சிகாமணியாக இருந்த வாட்ச்மேன் அங்கிள் சட்டென்று எழுந்து கொண்டார். ஆனால் பலரும் தூக்க கலக்கத்தில் இருந்தார்கள். நிர்வாகத்திடமிருந்து வந்த சர்க்குலரை தூங்கி வழிந்தபடியே படித்தார் ஜாக். தேர்வு காலம் என்பதால் மாணவர்களை சீக்கிரம் எழுப்பிவிட வேண்டுமாம், வார்ம் அப் செய்ய வேண்டுமாம், அதெல்லாம் எழுந்துக்க முடியாது, முன்னாடியே சொல்லியிருக்கணும் என்று அடாவடி செய்தார் அராத்து சத்யா. எந்த இடத்துல பசங்க அசம்பிள் ஆகணும், லிவிங் ஏரியாவா கார்டனா என்கிற குழப்பம் வர அதை வைத்து சத்யாவும் ராணவும் அலப்பறை செய்தார்கள். இதனால் பொறுமையின் சிகரமாக இருந்த பிபி சார் டென்ஷனாகி காலாங்காத்தால சாகடிக்காதீங்கடா என்று ராணவிடம் வெடித்தெழுந்தார். அப்போ மத்தியானம் சாகடிக்கலாமா இப்படிக்கு விஷால்? சார், என் கேரக்டரை தான் செஞ்சேன் என்று பம்மினார் ராணவ். என்றாலும் அருணின் கோபம் அடங்கவில்லை. கங்குவா எஃப்டிஎஸ் பார்த்தது போல டென்ஷனாகி கத்தி கொண்டிருந்தார். மாணவர்களுக்கு உடற்பயிற்சி சொல்லிக் கொடுத்த பிடி சார் ஜெஃப்ரி சில மாணவர்கள் சேட்டை செய்ததை பார்த்து டென்ஷனாகி வெளியே போகுங்க என்று துரத்தி விட்டார். நீ லிமிட்டுக்குள்ள விளையாடு என்று ராணவிற்கு மீண்டும் மீண்டும் அட்வைஸ் செய்து கொண்டிருந்தார் அருண். இதெல்லாம் சீக்ரெட் டாஸ்க் என்பது பிறகு தெரிய வந்ததும் எல்லாம் நடிப்பா கோபால் என்று அருண் நொந்து நூடுல்ஸ் ஆகி விடுவார். ஆனால் மற்றவர்களையெல்லாம் விட்டுவிட்டு ராணவிடம் மட்டும் ஏன் தொடர்ந்து அருண் அட்வைஸ் செய்கிறார் என்று தெரியவில்லை. ஜூனியர் என்கிற இளக்காரமா? தீபக் செய்த தரமான காமெடி சம்பவம். அடுத்த டாஸ்க் சற்று காமெடியாக சென்றது. குறிப்பாக தீபக் செய்த செயல் தரமான சம்பவம். மாணவர்கள் மன்னிப்பு கடிதம் எழுத வேண்டும். பெறுநரும் விடுநரும் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். யாருக்காக கடிதம் எழுதுகிறேன் என்பதை குறிப்பிட்டு கடிதம் எழுதியவரின் பெயரை இறுதியில் இட வேண்டும். இதை தமிழாசிரியர் திருத்தி தருவார். முதல் கடிதம் தர்ஷிகாவிற்கு தமிழம்மா எழுதியது. ஆனால் இதை எழுதியவர் விஷால். வணக்கம் தர்ஷும்மா, நீ காதல் செய்கிறேன்னு பொதுவில் சொல்லி உன்னை கஷ்டப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். இனிமே சொந்த அம்மா மாதிரி உன்னை பார்த்து கொள்கிறேன் என்று எழுதப்பட்டிருந்ததை பார்த்து ஜாலியாக டென்ஷனான மஞ்சரி, சொந்த அம்மா மாதிரின்னா விளக்கமாத்தை எடுத்து தான் துரத்தணும், நீ மன்னிப்பு கடிதத்தையும் காதல் கடிதம் மாதிரியே எழுதுற என்று விஷாலிடம் சொன்னது சுவாரஸ்யமான காட்சி.
அடுத்தடுத்து கடிதங்கள் முழுவதும் பிரின்சிபால் மேடத்தை வைத்து மாணவர்கள் காமெடி செய்து தீர்த்து விட்டார்கள். பள்ளியை சரியாக நிர்வகிக்கவில்லை, என் பொறுப்பை உணர்ந்து மாணவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று பிரின்சிபால் மாணவர்களுக்கு மன்னிப்பு கேட்டு எழுதிய கடிதம். எழுதியவர் ரஞ்சித். இறுதியில் அவர் கையொப்பமிட்ட ஸ்டைல் இப்படிக்கு IPS ஆக துடிக்கும் ரஞ்சித். தீபக் எழுதிய கடிதம் ரகளையாக இருந்தது. அந்த சிடு சிடு முகத்திற்குள் இப்படியொரு நகைச்சுவை உணர்வா? பாரபட்சமாக நடந்து கொண்டதால் மாணவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். செய்த தவறை ஈடுகட்டும் விதமாக பள்ளிக்கு 2 நாட்கள் விடுமுறை. நான் விபி சாருடன் இன்ப சுற்றுலா சென்று புதுப்பொலிவுடன் திரும்புவேன் என்று பிரின்சிபால் மேடம் மாணவர்களுக்கு எழுதியிருந்ததை பார்த்து ஒட்டுமொத்த மாணவர்களும் சிரிப்பை அடக்க முடியாமல் தவித்தார்கள்.